தமிழ்நாடு டெம்பிள் சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தமிழ் புத்தாண்டு குரோதி தமிழ் புத்தாண்டு பஞ்சாங்கம் சொல்வது என்ன? ஆச்சரியம் அளிக்கும் பல தகவல்கள் உங்களுக்காக. சோபகிருது தமிழ் புத்தாண்டு முடிந்து குரோதி தமிழ் புத்தாண்டு பிறக்க உள்ளது. இந்த குரோதி புத்தாண்டு பெயரின் அர்த்தம் என்ன தெரியுமா? குரோதி தமிழ் புத்தாண்டு அறுபது ஆண்டுகளில் முப்பத்தி எட்டாவது ஆண்டாக வரவுள்ளது. குரோதி என்றால் பகைக்கேடு என்று பொருள். குரோதி வருடத்தில் என்ன நடக்கும் என்று வெண்பாவில் என்ன கூறப்பட்டுள்ளது? அந்த வெண்பாவினை உங்களுடைய பார்வைக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், நீங்களும் செக் பண்ணி பாருங்க. சூரியன் தனது பயணத்தை கிழக்கில் ஆரம்பிக்கும் நாள்தான் இந்த புத்தாண்டு தினம். இதை நாம் தமிழ் புத்தாண்டாக கொண்டாடி வருகிறோம். மங்களகரமான ஶ்ரீ குரோதி வருட தமிழ் புத்தாண்டு வருட பிறப்பு பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை திங்கள் ஒன்று ஞாயிறு அன்று வருகின்றது. ஸ்ரீ சோபகிருது ஆண்டு பங்குனி மாதம் முப்பத்தி ஓராம் நாள் சனிக்கிழமை இரவு மணி எட்டு பத்துக்கு திர துலா லக்கினத்தில் சனி ஓரையில் முடிவடைந்த பிறகு தமிழ் குரோதி நாம சம்வத்சரம் புத்தாண்டாக குரோதி பிறக்கின்றது. ஸ்ரீ குரோதி வருட தமிழ் புத்தாண்டு ஞாயிற்றுக்கிழமை வளர்பிறை சஷ்டி வளர்பிறை சஷ்டி திதி, திருவாதிரை நட்சத்திரம், மிதுன ராசி, அதிகண்ட யோகம், தைத்துளை கரணத்தில் இந்த குரோதி தமிழ் வருட பிறப்பு ஆரம்பமாகிறது. சித்திரை மாதம் சூரியன் மேச்சத்தில் மேஷத்தில் உச்சமாகி அமர்கிறார். இந்த ஆண்டு புத்தாண்டின் சிறப்பு என்னவென்றால் குருவுடன் சூரிய பகவானும் அமர்ந்துள்ளார் என்பதுதான் சிறப்பு. ஏனென்றால் இது மிக பெரிய அரிய சிறப்பான கோச்சார அமைப்பு என்றே சொல்லலாம். குருவுடன் உச்ச சூரிய சேர்க்கை என்பது அரிதிலும் அரிதான நிகழ்வு. இந்த நிகழ்வு பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறையே நடைபெறும் என்பதால் இந்த ஸ்ரீ குரோதி புத்தாண்டு பலருக்கும் நன்மை அளிக்கும் ஆண்டாகவே மலரும். குரு சூரியன் இணைவு சூரியனால் ஏற்படும் பல தோஷங்களை நீக்கிவிடும். சூரியன் உச்சமாகும் நிலையில் அவருடன் குரு பகவான் உள்ளதால் ஆரோக்கியம் மேம்படும், அறிவு கூர்மையாகும், குழந்தை பேறு சிறக்கும், நிர்வாகத்திறன் கூடும். ஸ்ரீ குரோதி வருட வெண்பா குறித்த தகவலை நம்ம இப்ப பார்க்கலாம். அறுபது வருட வெண்பா என்று தமிழ் ஆண்டுகள் தொடர்பான வெண்பா இடைக்காடர் என்ற சித்தரால் பாடப்பெற்றுள்ளது. இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு அறுபது ஆண்டுகளில் முப்பத்தி எட்டாவது ஆண்டாக பிறக்க உள்ளது.
இடைக்காடர் சித்தரால் எழுதப்பட்ட அந்த வெண்பா பாடல் கோரக் குரோதி தனி கோரக் குரோதி தனி கொல்லி மிகு கள்ளரினால் பாரீர் சனங்கள் பயமடைவார் கார்மிக்க அற்ப மழை பெய்யுமே மகங்குறையுமே சொற்ப விளையு உண்டனவே சொல். இந்த வெண்பாவை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், படிச்சுக்கோங்க. இந்த குரோதி வெண்பாவுடைய விளக்கம் என்னன்றதை நம்ம இப்ப பார்க்கலாம். ஸ்ரீ குரோதி தமிழாண்டு கோரமான வருடமாக அமையும். எங்கும் கொள்ளை, களவு, பகை அனைத்தும் பெருகும் என்று இந்த வெண்பா நமக்கு சொல்லுகிறது. திருடர்கள் மக்களை தாக்குவார்கள், அதனால் பயம் மிகுதியாகும். மழை என்பது மிக குறைவாகவே பெய்யும் என்பதனால் உணவு பற்றாக்குறை, பஞ்சம் ஏற்படும் என்று ஸ்ரீ குரோதி வருட பஞ்சாங்க வெண்பா நமக்கு எச்சரிக்கை செய்கிறது. கூடுதல் தகவல், இந்தியாவில் பிரபலமான வானியல் நூலான வேதாங்க ஜோதிடத்தில் அறுபது ஆண்டுகளின் பட்டியல் குறிப்பிடப்பட்டுள்ளது. அறுபது ஆண்டுகளின் பெயர்களை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கிறேன், அதையும் படிச்சு தெரிஞ்சுக்கோங்க. இந்த பயனுள்ள தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.